அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் எமது வணக்கங்கள். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி ஒலி ஒளி எழுத்து வடிவில் உங்கள் இல்லங்களின் முற்றங்களை வந்தடையும் ஒரு தேசிய ஊடகம். இது அரசியல் களம். இன்றைய அரசியல் களத்தில் தாயகத்திலிருந்து திருமிகு அன்னலிங்கம் அன்னராசா அவர்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இவர் வடமாகாண சமாசங்களின் இணைப்பாளர். இன்று தாயகத்தில் நடைபெறுகின்ற பல, அதாவது எமது தமிழர் தாயகத்தின் சுரண்டல் வேலைகள் நிறைய நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் திரு அன்னராசா அவர்களுடன் வந்து எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனை சார்ந்து கடந்த வருடம் பேசியிருந்தோம். இப்பொழுது ஏகேடியினுடைய அரசு இன்று இலங்கையிலே தலைமை பொறுப்பை ஏற்றுள்ளது. தமிழர்கள் பகுதியிலே வந்து சந்திரசேகரன் அவர்கள் வந்து அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் வந்த பிறகு ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றதா அல்லது அப்படியே தான் கிடப்பில் இருக்கின்றதா என்பது பற்றி நாங்கள் இன்று திருமிகு அன்னராசா அவர்களுடன் பேச இருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
ஓ, வணக்கம்.
தாயகத்திலே நாங்கள் கடந்த வருடம் இறுதி பகுதியிலே உங்களிடம் அந்த தாயகத்திலே நடைபெறுகின்ற முக்கியமாக இந்த கடல் வளம் சார்ந்தும் இந்திய இலங்கை ஈழத்தமிழர்கள் மீனவர் பிரச்சனை சார்ந்தும் உங்களுடன் பேசியிருந்தோம். நாங்கள் பேசிய பிற்பாடு இப்பொழுது அனுரகுமார திசநாயக்கா அவர்களுடைய கட்சி NPP வந்து இப்பொழுது ஆட்சியில் அமர்ந்துள்ளார்கள். இவர்கள் பல உறுதிமொழிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள். பெரும்பான்மையான ஆசனங்களை பிடித்து இன்று இலங்கை பாராளுமன்றத்திலே இருக்கின்றார்கள். இவர் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு ஒரு தமிழராக இருக்கின்ற சந்திரசேகரன் அவர்களை வந்து ஒரு அமைச்சராக அவரை நியமிக்கப்பட்டுள்ளார். சந்திரசேகரனும் தேர்தலுக்கு முன்பு பல வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார். தொடர்ந்தும் பல வென்ற பிற்பாடும் பல வாக்குறுதிகளை வழங்கினார். இன்று நிலைமைகள் என்ன எப்படி இருக்கின்றது? இவர்களால் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வர முடிந்ததா? மீனவர்களுடைய பிரச்சனை என்ன நிலைமை இருக்கின்றது என்பதை பற்றி பேசலாம்.
ஆம், நல்ல விஷயம். அதாவது NPP அரசாங்கம் ஆட்சிக்கு வரக்கும் முன்னரும் ஆட்சியில இல்லாம இருக்க வைக்கையும் சந்திரசேகரம் ஐயா வடக்கு மாகாண மீனவர்களுடைய பல போராட்டங்கள்ல நின்று மீனவருடைய பிரச்சனையை அறிந்தவர். ஆனால் வடக்கு மக்களும் ஒரு எதிர்பார்ப்பை செய்த ஒரு மாற்றம் வரைக்குள்ள அந்த மாற்றத்தின் ஊடாக எங்களுடைய கடல்ல நாங்கள் சுதந்திரமா செய்து வாழ்வாதாரத்துல ஒரு மாற்றம் வரும் என்று நம்பி இருந்தவர். ஆனா இன்றைக்கு ஆட்சிக்கு வந்தும் 45-50 நாள் ஆகுது. எதிர்பார்க்கப்பட்ட எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ஆனால் வாயால கடற்தொழில் அமைச்சரும் சரி அரசாங்கமும் சரி சொல்லிக் கொண்டிருக்குது. இருந்தாலும் கூட இன்றைக்கு எங்களுடைய இலங்கை நாடு இருக்கின்ற பொருளாதார நெருக்கடியில இருந்து மீளுறதற்கு அவர்கள் இலங்கை என்ற ரீதியிலே பார்த்து கடந்த அரசாங்கத்தின் பாதையில் தான் பயணிக்க வேண்டிய ஒரு நிலையில அந்த அரசாங்கம் இருக்குது. ஆனால் வடக்குல சொல்லப்படுற ஒரு விடயம் வந்து இந்த அரசாங்கத்துக்குரிய கால அவகாசம் ஒன்று வேணும். ஏனென்றால் நீண்ட காலத்துக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த ஒரு அரசாங்கம் அதை அறிந்து கொள்ள வேணும் அல்லது அதை புரிந்து கொள்வதற்குரிய கால அவகாசம் என்ற போர்வையில மக்கள் அந்த கால அவகாசத்தையும் 3 மாசமோ 6 மாசத்துக்கோ சரி புதுசா வந்திருக்குன்னு செய்வினே என்ற நம்பிக்கையின் அடிப்படையில வழங்கி இருந்து எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தளவிலே இது சாத்தியமானதாக முடியாது. உதாரணத்துக்கு நான் சொல்கின்றேன், எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் ஐயா அந்த பதவியேற்று குறிப்பிட்ட நாட்களிலே இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனை தொடர்பாக மிக காட்டமாக பேசி வந்தார். ஆனால் தற்பொழுது அந்த காட்டம் மெத்தன போக்கை நோக்கி நகர்வதை எங்களால் அறியக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் கடந்த அரசாங்கங்கள் கொண்டு வந்த புதிய சட்ட திருத்தத்தை வடக்கு கிழக்கு இலங்கை ஒட்டுமொத்தமாக அந்த சட்ட திருத்தத்தை நிராகரித்தது. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து அதனை அமைச்சரவையிலே போட்டு அங்கீகரித்திருக்கின்றது. அதற்கு ஒரு குழு அமைத்திருக்கிறது. அது தொடர்பாக இந்த மாசம் 4ஆம் தேதி நாங்கள் கடற்தொழில் அமைச்சரை நாவாந்துறை சென்னிக்லேஸ் கடற்தொழில் சங்கத்திலே சந்தித்து கதைத்த போது அவர் அதற்குரிய திருப்தியான பதிலை வழங்கவில்லை. அவர் ஏற்றுமதி சார்ந்தும் வெளிநாடுகள் ஏற்றுமதி செய்யப்படுற கடல் உணவுகளுக்கு வெளிநாடுகளின் கோரிக்கையை ஏற்றுத்தான் நடக்க வேண்டும் என்ற ஒரு நிலப்பாட்டிலே இருக்கின்றார். அப்ப ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் கொண்டு வந்த அனைத்து சட்டங்களையும் இந்த அரசாங்கம் பாராளுமன்றத்திலே கொண்டு நிறைவேற்றத்தான் போகின்றது. ஆனால் கடற்றொழிலாளருக்கு தீர்வு கிடைக்குமா என்ற
சந்திரசேகரனை நீங்கள் நாவாந்துறையில சந்திச்சு பேசியதாக சொன்னீர்கள். என்ன பேசப்பட்டது என்பதை விளக்கமாக கூறுங்கள்.
கடற்தொழில் அமைச்சரை நாவாந்துறையில சந்தித்து கலந்துரையாடினாங்கள். அதிலே புதிய சட்ட திருத்தம் தொடர்பாக அமைச்சரவையிலே கொண்டு வரப்பட்டு அந்த சட்ட திருத்தம் வடக்கு கடற்தொழிலாளர்களுக்கு பாதிப்பானதாக இருக்கும் என்று கூறிய போது அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த கடல் உணவுகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதனால் வெளிநாட்டு அந்த ஏற்றுமதியாளர்களின் கருத்தை கேட்டும் அந்த சட்டங்களை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது என்று. அவருடைய கருத்து என்னென்றால், இலங்கை என்ற நாட்டுக்கு எப்படி தங்களோட அரசாங்கத்தை கொண்டு போறதுக்கு எப்படி வளங்களை வித்தாலும் பரவாயில்லை, இனத்தை அழிச்சாலும் பரவாயில்லை என்றதுல குறிக்கோளா இருக்கிறார். ஆனா கடந்த காலங்கள்ல பலமாக இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்தவர் எங்களோடு இருந்த இந்த கடற்தொழில் அமைச்சர். ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில இந்த அரசாங்கம் இந்த எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்குமா என்று சொன்னால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. உதாரணத்திற்கு இந்த அரசாங்கங்கள செயல்பாடு வெளியிலே ஒன்றை சொல்லுறதும் உள்ளால இன்னும் ஒன்றை நடைமுறைப்படுத்துமா தான் இருக்கின்றது. அப்ப நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாண புத்திஜீவிகள் என்ற ஆலோசனையின் பேரிலேதான் சரி, புதிதாக வந்த ஒரு அரசாங்கம் 3 மாசம் அல்லது 6 மாசம் அந்த விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நாங்கள் மௌனமாக அந்த எந்த நம்பிக்கையில தேர்தலுக்கு முன் இருந்தோமோ அதை நோக்கி எதிர்பார்த்திருக்கின்றோம். ஆனால் இன்று நடக்கின்ற நடைமுறை நாட்டிலே எதுவுமே எங்களுக்கு சாத்தியம் இல்லாத ஒரு சூழ்நிலைதான் இந்த அரசாங்கமும் செய்ய போகின்றது என்பதையும், கடந்த அரசாங்கங்களை விட மிகப்பெரிய நெருக்கடிகளை இந்த அரசாங்கத்தில் நாங்கள் எதிர்கொள்வோம் என்ற ஒரு மனநிலை எங்களுக்கு தென்படுகிறது. ஏனென்று கேட்டால் நிலைமைகள் அப்படித்தான் இருக்கின்றது. இன்றைக்கு 50-48 நாளாகின்றது அமைச்சு, அதாவது அரசாங்கம் பொறுப்பேற்கப்பட்டு பாராளுமன்றம் பொறுப்பேற்கப்பட்டும் இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் இவர்கள் கற்றுக்கொள்வதற்குரிய காலங்கள் அல்லது நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கிடையிலே எங்களுடைய வளங்கள் அல்லது எங்களுடைய வாழ்வாதாரங்கள் அழிக்கப்பட்டு சுரண்டப்பட்டு விடுகிறது. இப்ப இந்த அரசாங்கம் செய்யுமா என்றால் இன்றைய நிலையிலே கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. நாடு பொருளாதார நெருக்கடியிலே இருந்து பழைய அரசாங்கங்கள் கொண்டு வந்தது தான் இந்த அரசாங்கமும் முன்கொண்டு போக போகின்றது என்ற நிலப்பாட்டில தான் இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் அதாவது அந்நிய செலாவணி வர வேணும் அல்லது டொலர்ஸ் வர வேணும், இந்த அரசாங்கத்தை கொண்டு நடத்துவதே இவர்களுக்கு சவாலான ஒரு விடயமாக இருக்கிறது. வெளியில இருந்து கதைக்கும் போது இலகுவாக குற்றச்சாட்டுக்களை முன்வைக்க முடியும். ஆனால் அந்த கதிரையிலே அமர்ந்திருந்த போதுதான் அந்த தாற்பரியத்தை இன்றைய அரசாங்கம் உணர்கின்றது. ஆனால் அந்த தாற்பரியத்தால் மக்களை கைவிட்டு செல்லும் நிலை உருவாக்கப்படுகிறது என்பதை நாங்கள் தெளிவாக சொல்கின்றோம். ஏனென்றால் சந்திரசேகரன் அமைச்சர் கடற்தொழிலாளர்கள் முழுமையான பிரச்சனையை அறிந்தவர். ஆனால் இன்று கதை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். உதாரணத்துக்கு இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையில எவ்வளவு ஸ்ட்ராங்கா பொறுப்பேற்ற கதைத்தாரோ, ஆனால் இன்று அது படிப்படியாக மௌனிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றும் எங்களுடைய இந்திய மீனவர்கள் வந்து எங்களுடைய வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் அழித்துக் கொண்டு செல்கின்றார்கள். கைது செய்வதற்கு யாரும் இல்லை. நேற்றைய தினம் பகல் முல்லைத்தீவு மாவட்டத்திலே பல நூற்றுக்கணக்கான படகுகள் நின்று கடற்தொழிலிலே ஈடுபடுகிறது. பகல் 1 மணி அளவிலே இலங்கையினுடைய கடற்தொழில் பிரதி அமைச்சருக்கு தொலைபேசி ஊடாக நாங்கள் தொடர்பு கொண்டோம். அந்த மாவட்ட உதவி பணிப்பாளருக்கு தொடர்பு கொண்டோம். யாருமே நடவடிக்கை எடுக்கவில்லை. அப்ப பகலிலே வந்து சுதந்திரமாங்கிற கரையில தொழில் செய்கிற அளவுக்கு இந்த நிலைமை இருக்கின்றது. ஆனால் அரசாங்கம் வாயால மட்டும் வீரம் பேசுகிறது. வாய்ப்பேச்சை நம்புகிற தமிழர்கள் கடந்த காலங்களில் சரி, இந்த காலம் சரி இல்லை, ஆனால் ஒரு எல்லைக்கு மேல் பொறுக்க மாட்டோம், எங்களுடைய வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் காப்பாற்று என்ற செய்தியை மிக விரைவிலே வடமாகாணம் இந்த அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தும். அதற்குரிய சந்திப்பாகத்தான் ஜனாதிபதியை சந்திப்பதற்குரிய நேரத்தை நாங்கள் கோரியிருக்கின்றோம். இறுதியாக ஜனாதிபதியோடும் ஒரு நல்லெண்ண ஒரு முயற்சியாக எதிர்பார்க்கிறோம். ஜனாதிபதியை நம்பித்தான் வாக்களித்தவர்களை ஒழிய ஏனையவர்களை நம்பி வாக்களிக்கவில்லை. அவரையும் ஒருமுறை சந்தித்து கலந்துரையாடிய பின்பு எமது முடிவை வடக்கு மாகாண மீனவர்கள் கடந்த காலத்தில் எப்படி எங்களுடைய நிலப்பாட்டில் உறுதியாக இருந்தோமோ அதே நிலை தொடரும்.
இல்லை, இப்ப நாங்கள் இதை வடிவாக உன்னித்து புலத்திலிருந்து கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்னன்னு சொன்னால், இப்ப அனுரகுமார திசநாயக்கவனுடைய அரசு அவர்கள் தேர்தலுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதிகள் இன்று வரை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பது வந்து தெளிவாக தெரிகின்றது. இதில் ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த இவருடைய கட்சிக்கு வாக்களித்த மக்களுக்கு இவர்களுடைய கபட நாடகம் புரிகின்றதா என்ற ஒரு பெரிய கேள்வி எழும்புகின்றது. உங்களுடைய கருத்து சொல்லுங்கள், இந்த மக்களுக்கு இது விளங்குதா?
இப்பதான் அது புரிய வெளிக்கிட்டு இருக்கு. நாங்கள் வெளிப்படையாக உண்மையை நாங்கள் சொல்ல முடியும், சொல்லுறேன். இந்த வடமாகாணத்திலே கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பில இருந்தவர்களும் சரி, தமிழ் தேசியத்திற்கு அப்பால் அரசாங்கத்தோடு நின்றவர்களும் சரி, மீனவர்களுடைய பிரச்சனையை கருத்தில் எடுக்காததும் சரியா கையாளாததன் விரக்தியின் அடிப்படையிலேதான் மீனவ சமூகமும் இந்த NPP அரசாங்கத்துக்கு பெரும்பகுதியான வாக்குகளை அளித்தது என்பது இந்த ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையிலே அளித்தது. அதை நாங்கள் ஒரு காலமும் மறக்கவும் முடியாது, அல்லது இல்லை என்றும் சொல்ல முடியாது. குறிப்பிட்ட பிரதேசங்களிலே NPPக்கு தான் வாக்களித்தார்கள். ஆனால் இன்று அந்த நம்பிக்கை கூட அங்கேயும் இதுதான் நிலை என்றதை இன்று மீனவ சமூகம் உணர்ந்து கொண்டிருக்கிறது. என்றால் இன்றைக்கு 48 50 நாள் ஆகின்றன, எந்தவித ஒரு மாற்றத்தையுமே கடலிலும் சரி தரையிலும் சரி உருவாக்கப்படவில்லை. அப்ப எங்களுடைய எதிர்பார்ப்பு ஒரு வாரத்துக்குள் 10 நாளைக்கு வந்த அரசாங்கம் செய்யும் என்றால் இன்று வரைக்கும் செய்யவில்லை என்றால் கடந்த காலங்கள்ல எப்படி எங்கட கடல்ல சட்டவிரோதமும் அத்துமீறல்களும் நடந்ததோ அதை விட அதிகமாக நடக்கின்றது இப்போது என்றால் இந்த அரசாங்கமும் எங்களை கைவிட்டுத்தான் செல்கின்றது என்ற நிலப்பாடு தெளிவாக இருக்கிறது.
இந்த இதுல இன்னும் ஒரு கேள்வி உண்டு.
மீனவர் நாங்கள் உணரவும் தொடங்கி
இன்னும் ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த ஈழத் தமிழர்களுடைய முக்கிய வாழ்வாதாரமான மீன்பிடி தொழில் இப்படி தமிழர்களுக்கு ஒரு சரியான தீர்வை கொடுக்காமல் கடந்து செல்லுகின்ற, தட்டி கழித்து கொண்டு போகின்ற இதே நேரத்தில் தமிழர் தாயக பிரதேசங்களிலே வேறு சுரண்டல்களும் நடப்பதாக அறிந்திருந்தோம். உதாரணமாக சுண்ணக்கல் சுரண்டல் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது. அது சம்பந்தமாக எங்களுடைய அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் இது சம்பந்தமாக ஏதாவது நடவடிக்கை எடுத்தார்களா? இந்த சுண்ணக்கல் சுரண்டும் பொழுது எங்கேயாவது ஒரு இடத்திலே திணைக்களங்களின் ஊடாக இருப்பவர்கள் வந்து சேர்ந்து இந்த தமிழருடைய வளங்களை சுரண்டுகிறார்களா என்பதை பற்றி நாங்கள் அறிந்தோம். அது பற்றி உங்களுடைய கருத்தையும் கூறுங்கள்.
இல்ல, இந்த வள சுரண்டல் என்பது வடக்கு மாகாணத்திலே திட்டமிட்டு நிகழ்ச்சி நிரலிலே அது முன்கொண்டு போகப்படுகிறது. அது சுண்ணக்கல் அகழ்வாக இருந்தாலும் சரி, எங்களுடைய தமிழ் கடலாக இருந்தாலும் சரி, கடலை விட்டு கடற்தொழிலாளர்களை அந்நியப்படுத்தி பல்தேசிய கம்பெனிகளுக்கு முதலீடு என்ற போர்வையிலே எப்படி முறையற்ற விதத்திலே இந்த கடல் காணியை வழங்குகின்றார்களோ அதே போன்றுதான் இந்த சுண்ணக்கல் விவகாரம் ஒன்று கடந்த வருட இறுதி முற்பகுதியிலே ஊடகங்கள் ஊடாக நாங்களும் அறிந்திருக்கின்றோம். இந்த சுண்ணக்கல் வந்து புவி சரித்திரியவியல் என்ற ஒரு சுற்று நிரூபத்தின் அடிப்படையிலே சுண்ணக்கல் அகலப்படுகிறது என்ற ஒரு சட்ட நிரூபத்தை வைத்துக் கொண்டு அந்த உரிய விதிமுறை பெறாமல் சுற்று நிரூபத்தை சரியாக சகல பிரதேச செயலகங்களும் அரச திணைக்களங்களும் தங்களுடைய இருப்பையும் தாங்கள் சுண்ணக்கல் சம்பந்தமாக நீண்ட காலமாக இந்த சுண்ணக்கல் வந்து அந்த பிரதேசங்கள்ல அகலப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பல்தேசிய கம்பெனிகள் வந்து வடக்குல முதலீடு செய்ய வரும்போது கடந்த காலங்கள்ல நேரடியாக வரும்போது மக்களுக்கு அது தெரியப்பட்டது, மக்கள் அதை எதிர்த்தார்கள். தற்பொழுது பினாமிகளுடைய பேரிலே முதலாளி வர்க்கத்தோடு இணைந்து வரும் பொழுது அது எங்களுக்கு சவாலாக இருக்கின்றது. அந்த சுண்ணக்கல் விடயம் தொடர்பாக சொல்லப்படுகிறது, அந்த பிரதேச செயலகங்களும் சரி திணைக்களங்களும் சரி சுற்று நிரூபங்களை சரியாக வைத்திருக்கின்றார்கள் தங்களை காப்பாற்றுவதற்கு. ஆனால் களத்துல நடப்பது வேறையாக இருக்கிறது. 2 அடிக்கு மேல் சுண்ணக்கல் அகலக்கூடாது என்று அந்த சுற்று நிரூபத்திலும் அந்த அனுமதியிலும் கொடுக்கிறார்கள். அங்க 6 அடி 7 அடிக்கு மேல் அகலப்படுகிறது. இதை போய் அந்த அதிகாரிகள் கண்காணிக்கிறதும் இல்லை, பார்க்கிறதும் இல்லை. இது மிகப்பெரிய எங்களுடைய சுண்ணாம்பு பாறைகள் இருக்கின்ற எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே இதுகள் அழிக்கப்படும் போது நீருக்காக போராட வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்படுகிறது. ஆனால் இதற்கு எங்களுடைய சட்டத்தரணிகள் இந்த கள நிலைமை சுற்றுநூ பேப்பர்ல மட்டும் வேலையை பார்க்கிறார்கள். அந்த சமூகத்தில இருந்த அந்த பிரதேசத்துல நடந்த இடத்தை போய் பார்க்கிறார்கள் இல்ல, அங்க கள நிலைமை வேறையாக இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கடந்த காலத்தில் இருந்தவர்கள் கூட இதை பற்றி சிந்திக்க கூட இல்லை, பார்ப்பது கூட இல்லை. ஆனால் சரியோ பிழையோ NPP கட்சியை சேர்ந்த ஒரு ஆள் இன்றைக்கு அதை பார்த்ததால மக்கள் தெளிவடைந்திருக்கிறார்கள், அந்த பிரதேசங்கள் விழிப்படைந்திருக்கின்றது. பல சுரண்டல்கள் மறைமுக பினாமி பேரிலே வடக்கிலே நடைபெறுகிறது என்பதை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதற்கு பல காரணங்களை எங்களுடைய தமிழ் சட்டத்தரணிகள் முதலாளி வர்க்கத்திற்கும் பினாமிக்கும் ஆதரவாக செயல்பட்டாலும் கூட, ஆனால் களத்து நிலைமையும் சுற்று சட்டங்களுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. மிகப்பெரிய பின்னடைவு இந்த சுண்ணக்கல் அகழ்வினால் எங்களுடைய பிரதேசங்கள் பாதிக்கப்படுகிறது. சாட்டுக்கு சொல்வார்கள், சிறு தொழிலாளர்கின்ற கல்லத்தான் எடுத்து நாங்கள் ஏற்றுறோம் என்று சட்டத்தின் அடிப்படைக்கு அல்லது அந்த அதிகாரிகள் தாங்கள் தங்களுடைய கஜனாக்களை நிரப்புவதற்கு முதலாளி வர்க்கத்தை நாடிக்கொண்டு எங்களுடைய நிலத்தை அளிக்கின்ற ஒரு செயல்பாடுதான் இந்த சுண்ணக்கல் அகழ்வு. அதே போன்றுதான் வடக்கு மாகாணத்திலே இந்த கடலும் முறையற்ற விதத்திலே கடல் காணிகளை பல்தேசிய கம்பெனிகளுக்கு பினாமி பேரிலே வழங்கி கடலை விட்டு கடற்றொழிலாளர்களை அந்நியப்படுத்துகிற ஒரு செயல்பாட்டை யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற ஒரு சில பிரதேச செயலகங்கள் திட்டமிட்டு செய்கின்றார்கள். அவர்கள் முதலாளி வர்க்கம் அல்லது பினாமி பேரிலே, உதாரணத்துக்கு சீனா போன்ற நாடுகள் காசை கொண்டு வந்து முதலாளி வர்க்கத்திற்கு கொடுத்து அந்த முதலாளி வர்க்கம் எங்கட இனத்தை சேர்ந்தவர்கள் அதிலே முதலீடு செய்து அந்த நாடுகளுக்குரிய இதை ஏற்றுமதி செய்கின்றார்கள். ஆனால் அரசாங்கத்துக்கு தெரியும் முதலீடு என்று, அதிகாரிகளுக்கு தெரியும் இது பிழையா நடக்குது என்றும், ஆனால் அவர்களால செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்குது. இப்ப உதாரணத்துக்கு தீவக பிரதேசம் வேலணையிலே கடலட்டை பண்ணைக்கு காணி வழங்குவதிலே பல முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறது. இதை கேட்பது யார்? எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதை பற்றி கேட்கிறார்களும் இல்ல, பார்க்கிறார்களும் இல்ல. வடக்கில 15 வருஷத்துக்கு மேல பாராளுமன்ற கதிரையை அலங்கரிக்கின்றார்கள். மக்களுடைய இருப்பிடம், மக்களுடைய வாழ்வாதாரம் அல்லது அவர்களுடைய தொழில் முறையை பற்றி சிந்திக்கிறார்கள் இல்லை. அதிலே குறிப்பாக நாங்களும் சரி நீங்களும் சரி, தேசியம் என்ற உணர்வு எங்களுக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்கு. நாங்கள் அடைய வேண்டிய இலக்கும் தேசியமாக இருக்கின்றது. ஆனால் தேசியத்தை பற்றி வெறுமனவே கதைத்தால் மட்டும் பாராளுமன்ற உறுப்பினருடைய கடமை முடிந்ததென்றால் இல்லை. மக்கள், அதாவது எங்களுக்கு பலமான கடல் இருக்கு, கடலிலே ஆதிக்கம் செய்த ஒரு சமூகம் நாங்கள், பாய்க்கப்பலிலே வெளிநாடுகளுக்கு சென்ற சமூகம். இன்று அந்த கடலிலே இன்னும் ஒரு நாட்டவன் தனக்கு தேவையான உணவை தயாரிப்பதற்கு பினாமி முறையிலே முறையற்ற விதத்திலே சட்டவிரோதமாக வந்து தொழிலிலே ஈடுபடுகின்றான். இதை ஏன் கேட்க தகுதி இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர்கள் 6 பேரும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். இவர்கள் மக்களுக்கு தேசியம் என்று தேசியத்தை நாங்கள் பெறும்போது எங்களுடைய வளமும் இருக்காது, கடலும் இருக்காது, எங்களுடைய வளங்களும் வாழ்வாதாரம் அளிக்கப்பட்ட பிறகு தேசியத்தை பற்றி நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? ஏன் இந்த இளங்குமரன் போன்று தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கலாம், சிவஞானம் ஸ்ரீதரனாக இருக்கலாம், கடந்த காலத்தில் இருந்த ஏனையவர்களும் மக்களுடைய வாழ்வாதாரத்திலே இறங்கி இவர்கள் பார்க்கிறார்கள் இல்லை. அப்ப வெறுமனவே தேசியத்தை பேசிக்கொண்டு எங்களுடைய இருப்பை இவர்களும் அரசாங்கத்தோடு சேர்ந்து அளிக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வி எழுகிறது.
இல்ல இதுல இல்ல இதுல நான் குறுக்கிட்ட மன்னிக்கணும், இல்லை குறுக்கிட்ட ஒரு சின்ன ஒரு கேள்வி ஒன்று.
உதாரணத்துக்கு
இது ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் மக்களுடைய நலன் சார்ந்து அவர் செயற்படவில்லை என்று சொல்லி சொன்னால், செயல்திறன் அற்றவர்களாக இருந்தால், இவர்களுக்கு வாக்களித்த மக்கள் வந்து திரண்டெழுந்து இவர்களிடம் கேள்வி கேட்க வேண்டும் அல்ல, அதே நடைபெறவில்லை என்று தாயகத்தில்.
அது மிக விரைவிலே அது கடற்தொழில் சமூகத்தின் ஊடாகத்தான் இந்த நிலைமை உருவாகும், உருவாக்கப்படும் என்பதை நான் தெளிவாக சொல்கின்றேன். ஏனென்று கேட்டால், கடந்த காலங்கள்ல நாங்கள் என்னதான் பெற்றாலும் எங்களுடைய தேசியம் தாயகம் என்றதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கண்ணை மூடிக்கொண்டு வாக்களித்த சமூகம், ஆனால் இன்று அந்த கண்ணை திறந்து வாக்களிக்கிற நிலையை இந்த NPP அரசாங்கத்தின் காலத்துல இந்த தமிழ் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் தேசியம் வேணும் தாயகத்துக்கு என்று வாக்களித்து நீங்கள் தேசியத்தையும் பெறதாக இல்லை, எங்களுடைய இருப்பையும் காப்பாற்றுவதாக இல்லை. ஒரு தேசியம் பெற வேணும் என்றால் எங்களுக்கு நிலம் வேணும், கடல் வேணும், காணி வேணும். இது எல்லாத்தையும் உள்ளால இழந்து கொண்டு நீங்கள் தேசியம் பேசிக்கொண்டு பாராளுமன்றத்தில் போய் கத்தி என்னத்தை சாதிக்க போகிறீர்கள்? நீங்கள் பாராளுமன்றத்தில் கத்துவதை விட எங்களுடைய கரையோரங்களும் சரி, சுண்ணக்கல்லும் சரி, இது போன்ற வள சுரண்டல்களை நிறுத்தி எங்களோட வளத்தை எங்களுடைய மக்கள் ஆண்டு அனுபவிக்கக்கூடிய நிலையை இவை உருவாக்கும் பொழுது எங்கட கையில் அந்த பொருளாதாரம் கையோங்கும். ஆனால் தேசியம் என்று பேசிக்கொண்டு இவர்கள் அதையெல்லாம் கடந்து தேசியம்தான் தங்களுக்கு தந்த கடமையாக, அதிலும் குறிப்பாக நான் மன்னிக்கவும் மாறாது நான் பிள்ளையா கதைச்சா, எங்களுடைய புலம்பெயர் நாட்டில் இருக்கிறார்கள் இன்றைக்கு எங்களுடைய தேசியத்தை அளப்பெரிதாக உருவாக்க வேண்டும் என்று தங்களை அர்ப்பணித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அளவுக்கு மிஞ்சிய காசுகளை புலத்தில இருக்கிறவர்களை நம்பி அனுப்புவதனால் அவர்கள் அந்த காசுக்கும் அந்த செயல்பாட்டுக்கும் உறுதுணையா நிற்கிறார்களே ஒழிய எங்களுடைய நிலத்தையும் வளத்தையும் இருப்பையும் தக்க வைத்து எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்புவதற்கு தயாரில்லாத சூழ்நிலை இருக்கின்றது. புலம்பெயர் மக்கள் நிதி உதவி செய்யத்தான் வேணும். புலம்பெயர் மக்களுடைய நிதி உதவி இல்லாமல் இன்று வடகிழக்கு வாழ்வது என்பது மிக சவாலான விஷயம். ஆனால் அதை எங்களுடைய இருப்பும் எங்களுடைய வளமும் பாதுகாத்து அதனூடாக தேசியத்தை அடையக்கூடிய நிலையை உருவாக்க வேண்டும். வெறுமனவே தேசியம் என்று பேசும்போது இந்த சுண்ணக்கல் அகழ்வு சரி, எங்களுடைய கடலும் சரி, அல்லது திட்டமிட்ட புத்த விகாரைகள் அமைக்கும் போது ஒரே ஒரு கட்சிதான் அந்த புத்த விகாரைக்கு எதிராக தையிட்டியிலே அமைத்ததுக்கு எதிராக போராடுகிறது, ஒரு தனியார் காணியிலே அது அமைக்கப்பட்டது என்று. மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இது பொறுப்பு இல்லையா? இது கேள்வி இல்லையா? உதாரணத்துக்கு எங்களுடைய நாகதீவு நாகவிகாராதிபதி கேட்கின்றார், புத்த மக்கள் வாழாத இடத்தில் எதற்கு புத்த விகாரை? அப்ப இதே என்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை தவிர மற்றவர்கள் பேசுகிறார்கள் இல்லை. அப்ப நாங்கள் தேசியம் பெறும்போது புத்தனுக்கு அடிமையாக எங்களுடைய தேசியத்தை வைத்திருப்பது, புத்தபிரானுக்கு அடிமையாக எங்களுடைய தேசியத்தை வைத்திருப்பது, நாங்கள் இறமையுள்ள வடக்கு கிழக்கு நீங்களும் அந்த பலனை அனுபவித்திருப்பீர்கள். எங்களுடைய யுத்த காலத்திலே கடல் என்பது, அப்ப இந்த பல்தேசிய நாடுகள் எங்களுடைய கடலையும் நிலத்தையும் எங்களுடைய வளத்தையும் சுரண்டும் போது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏன் மௌனம் காக்கின்றார்கள்? நான் கேட்கின்றேன், இந்த கடற்தொழிலாளர்களுடைய பிரச்சனையிலே மிகப்பெரிய வளம் எங்களுடைய கடலிலே இருக்கின்றது. அந்த வளத்தை சீனாவில தொடங்கி இந்தியா வரைக்கும் கண்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதை எதிர்த்து அந்த மக்களோடு நின்று இதுக்கு தீர்வு பெற ஏன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் பின்னிக்கின்றார்கள்? புதிதாக பதவியேற்றவர்களும் சரி, இப்ப தற்பொழுது பதவியேற்றிருக்கின்ற சிவஞானம் ஸ்ரீதரனாக இருந்தாலும் சரி, கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருந்தாலும் சரி, தேசிய பிரச்சனையிலே செலுத்துகிற கவனம் எங்களுடைய இருப்பை தக்க வைப்பதில் ஏன் செலுத்தவில்லை?
இல்ல, இதான் நான் முதல்ல இல்ல, இதுக்கு வந்து சரியான தீர்வு வந்து இந்த மக்களின் வாக்கு பெற்று பாராளுமன்றம் சேர்கிறவர்கள் மக்களுக்காக செயற்படவில்லை என்றால் இவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டியது வந்து மக்கள்.
எங்கள் கடலாலே நாங்கள் பெரிய பெரிய
அடுத்த இன்னும் ஒரு சமகாலத்தில் நடக்கின்ற இன்னும் ஒரு விடயத்தை நான் உங்கள்கிட்ட கேட்கலாம் என்று உத்தேசிக்கிறேன். இந்த அயலக தமிழர் விழா 2025 என்று சொல்லி இன்று தமிழகத்துக்கு ஒரு சில அரசியல்வாதிகள் சென்றிருக்கின்றார்கள். ஆங்காங்கே இந்த முகநூல்களிலேயும் சோசியல் மீடியாக்களிலேயும் வந்து படங்கள் எல்லாம் வந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதிலே மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவரும் வந்து விழுந்தடித்து அங்கு போய் நின்று பெரிய படங்கள் எல்லாம் எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறார். இவர்கள் அங்க போனவர்கள் உண்மையாக எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை, இந்த மீனவ பிரச்சனையை கூட தமிழக முதல்வர் திருமிகு ஸ்டாலின் அவர்களுடன் பேசலாம். இது பற்றி இவர்கள் பேசியிருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
என்னை பொறுத்தளவிலே இவர்கள் அந்த அயலவர் மாநாட்டுக்கு போவதற்கு முன்பு யாழ்ப்பாணத்திலே போகின்ற எங்களுடைய தமிழ் தலைவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் உட்பட அரசியல் கட்சிகளோடு இந்த மீனவர் பிரச்சனை தொடர்பாக பேச வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவனில் நானும் ஒருவர். ஆனால்
தமிழக மீனவர்களோட இந்த இது சம்பந்தமாக பேசுறதுக்கு இந்த அரசியல்வாதிகள் பேசியிருப்பார்களா என்பதும், மற்ற திருமிகு ஸ்டாலின், தமிழக முதல்வர் திருமிகு ஸ்டாலின் அவர்களோட இவர்கள் பேசியிருப்பார்களா என்று உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். தொடர்ச்சியாக பேசுங்க.
அதனால் இந்த அயலவர் மாநாட்டுக்கு செல்வதற்கு முன்பு நாங்கள் ஒரு ஊடக சந்திப்பை நடாத்தி போகின்ற எங்களுடைய தமிழ் தலைமைகள் தமிழ்நாட்டு மீனவர்களோடும் வடக்கு மீனவர்கள் என்ற பாதிப்பில இருந்து சுமூகமான முறையில் ஒரு தீர்வை ஏற்படுத்துவதற்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடு பேச வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்த நாங்கள். ஆனால் அங்கே நடந்த சம்பவம் என்னென்றால் முகநூலூடாக அல்லது பேஸ்புக்கிலே தமிழக முதலமைச்சரோடு செல்வி எடுத்து அதை விளம்பரப்படுத்தியதுதான் இவர்களுடைய அயலவர் மாநாட்டிலே கலந்து கொண்டதாக நாங்கள் கருதுகின்றோம். ஏன் இவர்கள் அந்த மீனவர் பிரச்சனையை பேச அஞ்சுகிறார்கள்? போன கடற்றொழில் அமைச்சர்ல இருந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர் 2 நாள் மாநாட்டிலே ஒரு 5 நிமிடம் இந்த மீனவர் பிரச்சனையை தீர்த்து இலங்கை தமிழர்களும் இந்திய தமிழர்களும் ஒற்றுமையாக இருக்க எங்களுக்கு பலம் சேர்க்க வேண்டும் என்று ஏன் போனவர்கள் எத்தனிக்க விரும்பவில்லை? ஏனென்றால் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் யுத்த காலத்திலே எங்களுக்காக போராடியவர்கள், ஆதரவு தந்தவர்கள். அந்த ஆதரவை இந்த நேரத்திலே கட்டி எழுப்பி எங்களுடைய தேசிய கோரிக்கையை வலுப்பெறுவதற்கு இந்த மீனவர் பிரச்சனை தடையாக இல்லாமல் அதை ஒரு சுமூகமாக தீர்க்க இவர்களை ஏன் பேசிய, அதாவது வாய் திறந்து இந்த மீனவர் பிரச்சனையை இந்தியாவில பேசவே அஞ்சுற அளவுக்கு இந்த மக்கள் பிரதிநிதிகள் என்று வாக்கு போட்ட எங்களுக்கு இவர்கள் செய்கிறது இதுதானா, இல்லது எங்களுக்கு இது கவலை அளிக்கிற வேதனை அளிக்கிற ஒரு விஷயமாக இருக்கு. நாங்கள் வாக்கு போட்டு
இன்னுமொரு விடயத்தையும் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தேன்னு சொன்னால், இந்த தாயகத்திலே இருந்து சென்ற இந்த அரசியல்வாதிகள் அவர்கள் அங்கு சென்றும் ஒற்றுமையாக செயற்பட்டதா தெரியவில்லை. இரு பிரிவுகளாக செயற்பட்ட மாதிரியான ஒரு உணர்வு தான் எங்களுக்கு ஏற்பட்டது. நீங்கள் அதை பற்றி அறிந்தீர்களா?
நாங்கள் அதை முகநூலூடாக பார்க்கின்ற போது குறிப்பிட்ட சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக நின்று ஸ்டாலினோடு செல்வி எடுத்து விடுகிறார்கள், ஒரு சில பேர் தனியே நின்று செல்வி எடுத்து விடுகிறார்கள். அங்கேயும் தமிழ்நாட்டிலே அல்லது யாழ்ப்பாணத்திலே ஒரு கட்சியின் அரசியல் அங்கேயும் அதாவது பிரிவினையோடு நிறைவேறி இருக்கே ஒழிய எங்களுடைய தமிழற்ற பிரச்சனையும் சரி, தமிழருடைய இருப்பை பற்றியும் அங்கே இவர்கள் பேசுவார்கள் அல்லது வெளிப்படையாக பேசினார்கள் என்றால் இல்லை. நாங்கள் கேட்பது, இவர்கள் ஏன் வெளிப்படையாக பேச பின்னிக்கின்றார்கள் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையை? நாங்கள் சமூக தயாராக இருக்கின்றோம், இதை நல்லெண்ண அடிப்படையிலே ஒற்றுமையாக சகோதரத்தோடு தீர்ப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் எங்களால் வாக்கு வென்று சுகபோகம் அனுபவித்து அல்லது சுற்றுலாக்கு செல்பவர்கள் ஏன் பேச மறுக்கிறார்கள்? சரியே பிழை என்று பேசினால்தானே வரும். நாளைக்கு அண்ணன் தம்பி என்று மேடையில் ஏறி பேசுகிறார்கள். அண்ணன் தம்பியில இருக்கிற பிரச்சனையை தீர்க்க ஏன் இவர்களால முடியாது? முடியாத போதே அண்ணன் தம்பி என்று அங்க போய் பேசுகிறார்கள். தங்களுடைய இருப்புக்கா அல்லது தங்களுக்கு தாங்கள் சுகபோகம் வாழ்வதற்காக இதை பேசாமல் இருக்கிறார்கள்? நாங்கள் சொல்கின்றோம், இவர்கள் பேசாது போனால் எதிர்காலத்தில் கடந்த காலத்தில் எப்படி இந்த NPP அரசாங்கம் 3 பாராளுமன்ற ஆசனங்களை வடக்கிலே பெற்றதற்கு இது போன்ற அரசியல் கட்சி தலைவர்கள் விட்டது பிழை. அந்த பிழையை மக்கள் எதிர்காலத்தில் மிக வேகமாக இவர்களுக்கு கற்பிப்பார்கள். அல்லது நான் இந்த தேர்தலுக்கு முன்பே நான் கூறியிருந்தேன், வடக்கிலே இருந்துதான் அடுத்த அரகல உருவாகும் என்று. அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக அடுத்த அரகல வடக்கிலே தான் இருந்து உருவாகும். ஏனென்றால் உண்மையிலே இந்த அயலவர் மாநாட்டுக்கு போன யாருமே வெளிப்படையாக இன்று வரைக்கும் ஒரு அறிக்கை விட இல்லை. மீனவருடைய பிரச்சனை பேசியிருக்கிறேன் அல்லது நேரம் ஒதுக்கி இருக்கிறேன், எதிர்காலத்தில் பேசி இதை தீர்ப்பேன் என்று சொல்ல தகுதி இல்லாதவர்களா மக்கள் பிரதிநிதிகள் என்று வானமேறி வைகுண்டம் கிழிக்க போறார்கள் அல்லது பாராளுமன்றத்தில் போய் பேச போறார்கள்.
நிச்சயமா
தமிழ்நாட்டில இந்த ஒருத்தருக்கு சொல்ல உணர்வு இருக்கா?
நாங்கள் நிறைவு செய்யும் நேரம் வந்துட்டது. தியாகி திலீபன் அவர்கள் சொன்னது போல மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், இனியாவது இந்த பார்த்திபனுடைய கனவு பலிக்கட்டும் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது திருமிகு கஜேந்திரகுமார் அவர்கள் எடுத்த முயற்சியும் ஒரு நன்மை பயக்க வேண்டும் என்ற ஒரு அவாவுடன் நாங்கள் இந்த சந்திப்பை நாங்கள் நிறைவு செய்வோம். நீங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இன்று எங்களுடன் கலந்து கொண்டதையிட்டு நாங்கள் மிகவும் புலகாங்கிதம் அடைகின்றோம். நன்றி திருமிகு அன்னலிங்கம் அன்னராசா அவர்களே. நன்றி, நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.